சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. டெய்லியும் தொடர்ந்து நாலு வண்டி மூணு வண்டி போயினுக்குது. அண்ணன் இத்தோடு எடுத்து நாலாவது வண்டி எடுத்து காலிலேருந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்த வாசல் வந்துட்டார். ஏற்கனவே என் வீடியோ பார்த்துருக்காரு. வந்து பார்த்து ஜம்முன்னு இந்த வண்டி எடுத்துட்டாரு. சரியான வண்டி. ஏற்கனவே ஷாப் வீடியோவில் போட்டேன். தனியாக வீடியோ போட்டிருந்தா எப்போ போயிருக்கோம். இதெல்லாம் பேசி தர்றாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தாரு திரும்ப சொல்ல பாருங்க. சொல்ல எங்கேருந்து
ஐயா வணக்கம் ஐயா. நாங்கள் வந்து இப்போ வந்தவாசி பக்கத்துலேருந்து வரோம். நான் டெய்லி வீடியோ பார்ப்பேன். நாங்கள் அந்த வீட்டுக்கு போய் பார்ப்போம். அண்ணன் சரவணா சார் ரொம்ப சிம்பிளாக அழகாக முடிச்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே கம்மியான பட்சம் தான் கொடுத்துருக்காரு. சரிங்களா? ரொம்ப நான் ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு எடுத்து சொன்னார், ஒன்று இருபத்தி ஒன்று தான் கொடுத்துருக்கேன் ஐயா.
எவ்வளோ என்ன எடுத்துக்கிறதா?
சரிங்களா?
ஆயிரம் கமிஷன் கொடுக்குறாடா?
ஆயிரம் கமிஷன் கொடுக்கவே இல்லை ஐயா, கொடுக்குறேன்.
கொடுக்குறேன். பரவாயில்ல.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
வந்து தருவீங்களா?
கண்டிப்பாக தருவேன் ஐயா, நி நிச்சயமாக தருவேன் ஐயா.
வந்து தருவீங்க. சரி, எங்கே தர சொல்லுண்ணா.
சரிங்களா?
நாங்கள் இங்கே லோக்கலில் எங்கள் சாரு தான் அவர். அவர் வந்தவாசி அவருது. அதனால் சரி அவர் எங்களை கூட்டின்னு வந்தார். சரி இங்கே லோக்கலில் இருக்கிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்து பார்த்தோம். வண்டியை பிடிச்சி வந்த உடனே வண்டி பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குது வண்டி. அதே மாதிரி லோ பட்ஜெட்டுன்றது ரொம்ப காஸ்ட்லியாக தான், ரொம்ப இதுவாக தான் பண்ணி கொடுத்துருக்காரு. சாருக்கு ரொம்ப எல்லாம் சாருக்கு வந்து தாராளமாக பண்ணலாம், பண்ணி தருவார், நம்பி வரலாம் தாராளமாக.
நல்லா கண்டிப்பாக வரலாம் ஐயா. நல்லா நம்பி வரேன். ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. Thanks sir,
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
thank you ஐயா.
நன்றி, வணக்கம். பாருங்கள் வந்தவாசி போது பாருங்கள், செம்ம நச்சுன்னு. போ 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 போயிடு போயினார் முன்ன போயிடு.
ஓகே ஐயா, வரேன் ஐயா.
சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இனிதான் வீடியோ போட்டேன். வீடியோ போட்ட அந்த செகண்டே வித்து வித்துட்டும் பாருங்க. இது பார்த்தினாக்கா நம்ம வேலூர் பக்கத்தில் தான் பாகாயமா பாகாயத்தை வந்துட்டாரு. என் வீடியோ வந்து ரொம்ப நாளாக பார்த்துக்கிறாரு. வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்தேன். ஏற்ற ஒன்று ஒரு ரூபாய் கேட்டார், அப்புறம் ஒன்று பத்து கேட்டார், ஒன்று இரு கேட்டார். என்ன என்ன பேசி எடுத்து கொடுத்தேன். நல்லா இருக்கணுங்க எல்லாருமே. எல்லாம் ஒரு சில ஆசைங்க எல்லாருக்குமே. நம்ம பார்த்தீங்கன்னா அம்மா புள்ள ரெண்டு பேரும் வந்து ஜம்முன்னு பேசி எடுத்துட்டாங்க. எங்கேருந்து வந்து எடுத்து வந்தால் சொல்ல பாருங்க. எங்கேருந்து சொல்ல
நான் வந்து வேலூர்லேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை இந்த காரு. அண்ணன்கிட்ட வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் அண்ணன்கிட்ட வந்து அண்ணன் நல்லா எடுத்து கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, அண்ணன் வந்து நல்லா எடுத்து கொடுப்பாரு. ரொம்ப நன்றிண்ணா.
ரைட் ஓகே அக்கா சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நாங்கள் பாகாயத்துலேருந்து வரோம்.
ஆ
வந்தால் கார் பார்த்து ரொம்ப இஷ்டம் ஆயிடுச்சு எங்களுக்கு. அண்ணா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாரு எங்களுக்கு. அவர் எல்லாருக்கும் வண்டி வாங்குவாங்க, ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருப்பார் அவர்.
எல்லாரும் இல்லாமல் கொஞ்சம் வாங்கிறதுக்கா
நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாருங்க.
எங்க ஒரு ரொம்ப நாள் கனவாக்கா இது உங்களுக்கு?
எங்கள் ரொம்ப நாள் கனவு, ரொம்ப வருஷம் கனவு எங்களுக்கு இது. இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது எங்களுக்கு. அதுவும் இந்த சரவண அண்ணனால எங்களுக்கு எல்லாம் நிறைவேறி இருக்குது.
உங்கள் உங்கள் சொந்தக்கார சவால் வண்டி வாங்குறீங்க கரெக்டா?
ஆமாம், எங்கள் சொந்தக்காரர் எதிர்க்க நாங்கள் சவால் விட்டு வாங்குறோம் இது.
வாங்குறது அது ஏன்னாக்கா இவங்கெல்லாம் என்னன்னாக்கா உங்களுக்குலாம் என்னத்துக்கு வீடு இல்லாததுக்கு என்னது கார் வாங்கணும்னு கேட்டாங்களாம். இருந்தாலும் சவாலும் வாங்குகிறோம், இந்த கிறிஸ்மஸை ஓஹோன்னு கொண்டாடுறோன்னு சொல்லிட்டு ஜம்முன்னு கொண்டாடணும். இப்போ நேரம் எடுத்துட்டு எங்கே போகிறீங்க நீங்கள் எல்லாரும்?
சர்ச்சுக்கு போவோம்.
சர்ச்சுக்கு போவீங்க. அடுத்தது எங்கே போகிறீங்க? வேளாங்கண்ணி போகிறீங்க. மற்ற நல்லா கும்பலாக போயிட்டு நல்லாவே போயிட்டு வாங்க.
ரொம்ப thanks.
நம்ம ஏசப்பா எதுவும் எதுவும் விட மாட்டார். நல்லது நினைப்போம் நல்லப்பா. அடுத்த வீடு கஷ்டப்பட்டு வீடு கட்டுறீங்க, வீடு வாங்கிடலாம்.
கண்டிப்பாக நாங்கள் பயன்படுத்துவோம்.
பெரிய வண்டி வாங்கணும். அடுத்தது பெரிய வண்டி ஏழு வண்டி ஏழு பேர் வண்டி வாங்கணும். நீங்கள் எல்லாருமே கும்பலாக போகணும், கும்பலாக வரணும். நானும் கூட வருவேன்.
வாங்கண்ணா, போகலாண்ணா, போகலாண்ணா, கண்டிப்பாக.
நான் வரட்டுமா?
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.